ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது csk தன்னுடைய 4வது லீக் போட்டியிலையும் தோல்வியை தழுவிருக்காங்க. இது தற்போது csk வீரர்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. தற்போது கேப்டனாக ruturaj gaikwad அவர்கள் இருந்த போதிலுமே முழு பொறுப்பை மகேந்திர சிங் dhoni அவர்கள் இந்த போட்டியில் கையில் எடுத்திருந்தாங்க. அப்போ கூட csk அணி மிக மோசமான தோல்வியை சந்தித்தது dhoni அவர்களுக்கு விரக்தி ஏற்படுத்தியிருக்கு. இதனால் போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் மைதானத்தில் மகேந்திர சிங் dhoni அவர்கள் செய்த செயல் தான் தற்போது ரசிகர்களுக்கு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். csk அணி இந்த ஐபிஎல் தொடரில் முதல் போட்டியில் மட்டும் mumbai indians அணிக்கு எதிராக ஹோம் கிரவுண்டில் வெற்றி பெற்றாங்க. அந்த ஒரு லோ ஸ்கோரையும் பார்த்தீங்கன்னா கடைசி ஓவர் வரைக்கும் எடுத்துகிட்டு போய் சேஸ் பண்ணாங்க. அடுத்து 2 போட்டிகளில் ஆர்சிபி அணிக்கு எதிராகவும் ஆர்ஆர் அணிக்கு எதிராகவும் சேசிங் செய்ய முடியாமல் csk அணி தோல்வியை தழுவுனாங்க. இது சிஎஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டுச்சு. சிஎஸ்கேவில் பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆர்டர் தொடர்ந்து சொதப்பி கொண்டு இருந்தாங்க. ஆனால் ஒவ்வொரு போட்டியிலுமே அவங்க பேட்டிங் ஆர்டரை மாற்றும் போதிலும் அது எந்த வகையிலுமே கை கொடுக்கவில்லை. இந்த நிலைமையில் பார்த்தீங்கன்னா டெவான் கான்வே அவர்களுக்கு டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் வாய்ப்பு கொடுத்திருந்தாங்க. ரச்சின் ரவீந்திரா, டெவான் கான்வே இவங்க 2 பேரும் வந்து csk அணிக்காக துவக்க வீரர்களாக களமிறங்குவாங்க அப்படின்னு முடிவு பண்ணப்பட்டிருந்தது. முதல்ல பேட்டிங் பண்ண டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பார்த்தீங்கன்னா 20 ஓவர் முடிவுக்கு 6 விக்கெட் இழப்பிற்கு 183 ரன்களை வந்து எடுத்திருந்தாங்க. இதில் அந்த அணியில் அதிகபட்சமாக ராகுல் 51 பந்துகளில் 6 பவுண்டரி 3 சிக்ஸுகளோடு 77 ரன்களை குவிச்சிருந்தாங்க. அடுத்ததாக அபிஷேக் பொரேல் 33 ரன்களையும் ஸ்டப்ஸ் 24 ரன்களையும் எடுத்திருந்தாங்க. csk அணி தரப்பில் பார்த்தீங்கன்னா கலீல் அகமது சிறப்பாக பந்து வீசி 4 ஓவருக்கு 25 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தாங்க. மற்றபடி ஜடேஜா, நூர் அகமது, மதிஷா பதிரனா தலா 1 விக்கெட்டுகளை எடுத்திருந்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா csk அணி 184 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கும் போது துவக்க ஆட்டக்காரரான ரச்சின் ரவீந்திரா அவர்கள் முகேஷ்குமார் அவர்களுடைய பந்து வீச்சில் 3 ரன்களில் ஆட்டம் இழந்துட்டாங்க. டெவான் கான்வே எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில 13 ரன்களில் ஆட்டம் இழந்துட்டாங்க. ruturaj gaikwad 5 ரன்களில் ஆட்டம் இழக்க விஜய் சங்கர் மற்றும் dhoni அவர்கள் இவங்க 2 பேர் தான் கடைசி வரைக்கும் அணியில் இருந்தாங்க. சிவம் துபே 18 ரன்கள்லையும் ஜடேஜா 2 ரன்களையும் ஆட்டம் இழந்துட்டாங்க. விஜய் சங்கர் கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காமல் இருந்து 54 பந்துகளில் 69 ரன்களை எடுத்திருந்தாங்க. dhoni 26 பந்துகளில் 30 ரன்களை வந்து எடுத்திருந்தாங்க. இதில் டிசி அணி தரப்பில் பார்த்தீங்கன்னா விப்ராஜ் அவர்கள் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி சிறப்பாக பந்து வீசியிருந்தாங்க. போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் dhoni அவர்கள் மைதானத்தில் ரொம்ப விரக்தியோடு காணப்பட்டாங்க. அவங்க போட்டியில் தோல்வி அடைந்ததுக்கப்புறம் தன்னுடைய கையுறை மற்றும் ஹெல்மெட்டை கிரவுண்ட்லேயே கலத்தி வச்சுவிட்டு அங்கு வீரர்களுக்கு அவங்க கை கொடுக்க நடந்து போனாங்க. அப்போது அவங்க ரொம்பவே விரக்தி அடைஞ்சு காணப்பட்டாங்க. எப்போதுமே dhoni அவர்கள் பார்த்தீங்கன்னா பேட் மற்றும் க்ளவுஸை தன்னுடைய கையில் எடுத்துக்கொண்டு தான் அவங்க வெளியில் போவாங்க. ஆனால் இந்த போட்டியில் தோல்வி அடைந்த உடனே அவங்க பேட், க்ளவுஸ், அதே போல் ஹெல்மெட் போன்ற அனைத்தையுமே கலட்டி கீழே வச்சுட்டாங்க. தன்னுடைய பேட்டை கூட அவங்க கீழே வச்சுட்டு அதற்கு பிறகு தான் ரொம்ப விரக்தியோடு நடந்து போய் வீரர்களுக்கு கை குலுக்குனாங்க. dhoni அவர்களுடைய முகத்தில் இந்த அளவுக்கு விரக்தியை யாரும் பார்த்துருக்க முடியாது. தற்போது dhoni அவர்களுடைய கையை மீறி இந்த போட்டி வெளியில் போயிடுச்சு அப்படிங்கிறது தான் அவருக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.